ஆரம்பிக்கிற நாடகத்தை நைட்டு 11 மணிலையும் தொடர்ச்சியா ஓடிக்கிட்டே இருக்கு நாடகம். நாடகத்துக்கு அவ்வளவு விளம்பரங்கள். ஏன் அவ்வளவு விளம்பரம் கொடுக்குறான்? தாய்மார்கள் அதுலதான் அடிமையாக கிடக்கிறாங்க. நாடகம் இல்லை என்று சொன்னால் அவ்வளவுதான். பிள்ளையிலிருந்து அவங்களுடைய மகளில் இருந்து அத்தனை பேர்களும் ஒட்டுமொத்தமா உட்கார்ந்து நாடகத்தை பார்த்து நாடகத்தில் இருக்கு, நாடகத்தில் என்ன இருக்கு, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உள்ளவர்களுடைய பேட்டியை உங்களுடைய பிள்ளைகள் பார்த்தால் மனசுல என்ன பதியும்? நம்ம அழகா பழமொழி சொல்லுவோம், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா அப்படின்னு கேட்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்? சின்ன பிள்ளையில என்ன சொல்லி கொடுக்கிறோமோ அதுதான் பெரிய பிள்ளையா வரையிலும் இருக்கும். அது பசுமரத்தில் ஆணி அடித்ததை போன்று அப்படி ஆழமா பதிஞ்சிருக்குன்னு சொல்றோம். நம்ம புள்ள தானே சொல்றாமா, தென்றல் போட்டாமா சீக்கிரம் வா, இந்த வந்துட்டப்பா அப்படின்னு ஓடி வந்து போய் பார்க்க வர்றான். நாதஸ்வரம் போட்டான், ஆனந்தம் விளையாடு வீடு போட்டான், என்னென்னமோ உலகத்துல உள்ள எல்லா நாடகங்களையும் பிள்ளைகள் வந்து அம்மாவுக்கு சொல்லி போட்டாமா சீக்கிரம் வா, ஏன்னா அம்மா பார்க்காம இருக்க முடியாது. அவனுக்கு தூது சொல்ற மாதிரி பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுக்கு வைத்து நாடகங்களை வைக்கிறான். எப்படி லிட்டில் ஸ்டார் அப்படின்னு வைக்கிறான், சூப்பர் ஜூனியர்னு வைக்கிறான், ஜூனியர் சூப்பர்னு வைக்கிறான். என்ன பாட்டு ஆட்டம் மூடுகிறான். அதுதானே எல்லாரும் உட்கார்ந்து இந்த பெண்மணிகளும் பிள்ளைகளும் உட்கார்ந்து பார்க்கறாங்க. அந்த ஸ்டேடியத்திலையும் போய் உட்கார்ந்து பார்க்கறாங்க. என்ன படிக்குது அந்த பிள்ளை? அங்க சின்ன ஒரு பொம்பளை பிள்ளைய, 7 வயசு 8 வயசு பிள்ளைய ஒரு பாட்டு, சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா, இந்த புள்ள பாட்டு படிச்சு ஒரு டான்ஸ் போடுது. இந்த பிள்ளைக்கு வருங்காலத்துல எப்படி வரும் அது? அடுத்து இன்னொருத்த மணியா கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கிறலாமான்னு அடுத்தவன் அவன் கேட்கிறான். அடுத்த வந்து கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு பெத்துக்கிறலாமா, பெத்துக்கிட்டு பிறகு கட்டிக்கிறலாமா? இதெல்லாம் அந்த பிள்ளையினுடைய உள்ளத்தில் ஆழமா பதிந்தால் உங்க பிள்ளை எங்க போகும்? இதைத்தானே ரொம்ப ஜாலியா உட்கார்ந்து அந்த ஆட்டம் போடுறதை அதை பெருமையா என் பிள்ளை ஆடுறத ஆட்டம் பார்த்தியா, நைட்டு பூரா உட்காந்து அந்த சினிமா பாட்டத்தை பாட்டு இப்படி இப்படி ஆடுறாளா அப்படி ஆடுறானா அப்படி பாடுறானா எல்லா ஆட்டமும் சொல்லி கொடுத்து அந்த பிள்ளையை அப்படியே மேடையில கொண்டு போய் ஏற்றி வைக்கிறாங்க. அந்த பிள்ளை எப்படி உருவாகும்? அவன் உள்ளத்தில் என்ன ஆழமா பதிஞ்சிருக்கும்? கல்யாணம் என்னையா, கல்யாணம் கட்டிட்டு ஓடி ஓடி போகலாம், முன்னாடியே பிள்ளைய பெத்துக்கிறல, அதுக்கு தானே நான் பிறக்கும் பொழுது டான்ஸ் போட்டேன்னு தானே சொல்லுவான். அதை தானே எங்க அம்மா வந்து காலையில சொல்லி தந்துச்சு, எங்க அம்மா வந்து quran ஐ எங்களுக்கு ஓதி கொடுத்தாங்க, hadees ஐ எங்களுக்கு சொல்லி தந்தாங்க, எல்லாம் சொல்லி தந்தது பூரா இந்த நாடகத்தை வந்து உட்கார்ந்து அழகா பார்க்க வச்சாங்க. அத்தனையும் ஆழமா பதிகிறது. அது மட்டுமல்ல, நாடகத்துல ஓடி போகக்கூடிய பழக்கங்கள் நிறைய, காதல் ஓட்டங்கள் நிறைய அதுல சொல்லப்படுது. அந்த காதல் ஓட்டங்கள்ல பெண்கள்லாம் ஓடி போய் எப்படி காட்டுறான், ரொம்ப சூப்பரா இருக்கிற மாதிரி, என்ன கலெக்டர் ஆயிடுறாங்களா, என்ன பெரிய IAS அதிகாரி ஆயிட்டாங்களா, முதலமைச்சர் ஆயிடுறாங்களா, அப்படியெல்லாம் என்ன ஓடி போனவர்களை பெற்றோர்கள் கடுமையா எதிர்க்கிற மாதிரியும், ஓடி போனவர்கள் பெரிய சாதிக்கிற மாதிரியும் ஒரு காட்சியை காட்டுறான். இது உண்மையா?
ஓடி போன பெண்கள் பூரா அப்படித்தான் இருக்கிறாங்களா? நடிகர்களுடைய பஞ்சாயத்து வழக்கு பல லட்சக்கணக்கான வழக்குகள் கோர்ட்ல இருக்குது. அவங்க ரொம்ப அற்புதமான கணவன் மாதிரி மனைவி மாதிரி நடித்தவர்கள்லாம் கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனையாகி தலாக்காகி பல திருமணங்கள் நடந்த பஞ்சாயத்துகள் இதுல இருக்கு, கோர்ட்ல இருக்குது. இது உங்களுக்கு காட்டுகிறா, நீங்க பாக்குறீங்க, உங்க பிள்ளை பார்க்கிறது, உங்க பிள்ளை எங்க போகும்? இந்த மாதிரி அம்மா எதுக்கு தான் செய்வாங்க, அப்பா திட்டத்தான் செய்வாரு, நம்ம ரெண்டு ஃப்ரெண்டு இருந்தாங்கன்னா போதும், கொண்டு போய் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நம்ம வாழ்ந்து பெரிய ஆள் ஆவி அம்மாட்ட போய் சேர்ந்துக்குருவோம் அப்படின்னு தானே என்ன வரும்? ஒழுக்க கேடுகளை இந்த நாடகங்கள் தானே உருவாக்குது. அந்த நாடகங்கள் இதைத்தானே நம்ம அடிமையாக போய் இருக்கிறோம். தொழுகையை பற்றி, தொழுகை எங்கள் நேரங்களை பற்றி, நபிமொழிகளை பற்றி, quran உடைய வசனங்களை பற்றி பெரும்பான்மையான முஸ்லிம்களுக்கு தெரியாது. ஆனா நாடகங்களை கேளுங்க, காலையில 10:30க்கு என்ன போடுவான், 11க்கு என்ன போடுவான், நைட்டு என்ன போடுவான், திரும்ப எத்தனை மணிக்கு திரும்ப போடுவான். எந்த அளவுக்கு மோசமா போயிடுச்சுன்னா ஹிந்தியில் உள்ள நாடகங்களை எல்லாம் இன்று தமிழாக்கமாக்கி தமிழ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அங்க ஓடினது பத்தாதுன்னு ஹிந்தியில வட மாநிலங்கள்ல ஓடி தேஞ்சி அந்த பிலிம் எல்லாம் இதா போன உடனே புது ரீமேக் பண்ணி புதுசாக தமிழ்லையும் என்ன செய்யும் நாடகங்கள் ஓடுது. அந்த அளவுக்கு தமிழ்ல இருக்கக்கூடியவர்கள் அவ்வளவு போதையிலே இருந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி இருந்தால் நம்முடைய பிள்ளைகள் கெட்டு போக மாட்டாங்களா? ஒரு இஸ்லாமிய பெண்மணியாக இருந்தால், ஒரு முஸ்லிம் பெண்மணியாக இருந்தால், ஒரு இஸ்லாம் இருக்கும் என்று சொன்னால் அந்த பிள்ளைக்கு சின்ன பிள்ளையிலேயே அன்பையும் பாசத்தையும் ஊட்டி மார்க்கத்தையும் ஊட்டி நீங்கள் வளர்க்கணும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மர்அத்து ராயியத்துன் அலா அஹ்லி பைத்தி ஸௌஜிஹா வ வலதிஹி வ ஹிய மஸ்ஊலத்துன் அன்ஹும். ஒரு பெண்மணி கணவனுடைய வீட்டுக்கும் கணவனுடைய பிள்ளைக்கும் பொறுப்பாளி, அந்த பொறுப்பு பற்றி விசாரிக்கப்படுவாள். அப்ப இந்த மாதிரி எல்லாம் உருவான அந்த பெண்மணிகள் இந்த மாதிரிலாம் உருவாக்குனேன்னா மறுமை நாள்ல அழகா சொல்லு, என்னுடைய தாய் இந்த மார்க்கத்தை பத்தி எனக்கு எதுவும் சொல்லி தரல. ஆடைகள்ல அரைகுறை ஆடைகள், பறக்கிற பிள்ளைக்கு கூட தொப்புள் தெரியற மாதிரி தான் சட்டை போட்டு அனுப்புறாங்க. சின்ன பிள்ளையில இருந்து ஏன் இதெல்லாம் பாதிப்பு? அங்க பாக்குற ஆட்டம் போறதுலையும் டான்ஸ் போறதுலையும் எல்லாத்துலயும் பொம்பளை இல்லை, எல்லாம் அரைகுறை ஆடைகள். நடிகர்களும் வந்து உட்கார்ந்து இருக்கிற சின்னத்திரை நடிகர்களும் இருக்கிறாங்க, எல்லாம் அசிங்கமான ஆடைகள். அதை பார்த்து இதே மாதிரி ஆடை வேணும் உங்க பிள்ளைகள் கேட்கறது வாங்கி கொடுக்குறீங்க. அப்ப உங்க பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை பற்றி, இந்த ஒழுக்கத்தை பற்றி இதெல்லாம் ரொம்ப மோசமானது என்று சின்ன பிள்ளையிலேயே ஊட்டி வளர்த்திருப்பீர்கள் என்று சொன்னால் கெட்டு போகுமா? நம்ம அப்படி கெட்டு போவதற்கு வழிவகுத்து விட்டு பின்னால வந்து ஓடி போய்விட்டது ஓடி போய்விட்டது என்று நம்ம கதறுகிறோம். அதற்கெல்லாம் முக்கிய காரணம் நாம் தான். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, ஒரு இஸ்லாமிய பெண்மணியாக இருந்தால் குழந்தைக்கும் நீ தான் பொறுப்பு.
கணவன் வெளியூருக்கு போயிடுவான், வேலைக்கு போயிடுவான், பல மாதங்கள் கழித்து வருவான், பல வருடங்கள் கழித்து வருவான். பிள்ளைகளை நல்லொழுக்கம் உள்ள பிள்ளையாக மாற்றுவதும் சொல்லிக் கொடுப்பதும் ஒரு தாயினுடைய கடமை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால குழந்தைகள் விஷயத்திலையும் உங்கள் விஷயத்திலையும் ஒழுக்கம் உயிரிலும் மேலானது. இந்த ஒழுக்கத்தை எக்காலத்திலும் விடமாட்டோம். இந்த ஒழுக்கத்தின் அடிப்படையில் நாங்கள் நடப்போம், மார்க்கம் சொன்ன அடிப்படையில் நடப்போம் என்பதை நீங்கள் ஒவ்வொரு கட்டத்திலையும் நீங்களும் மனதில் வைத்துக் கொண்டு உங்களுடைய பிள்ளைகளுக்கும் என்ன செய்யணும், சொல்லிக் கொடுக்கணும். அடுத்ததாக இந்த மாநாட்டினுடைய மிக முக்கிய நோக்கம், முக்கியமாக சொன்ன வரதட்சணை ஒழிப்பு. இந்த வரதட்சணை ஒழிப்பு மிக முக்கியமாக கூட்டப்பட்டிருக்கக்கூடியதுல ஒரு காரணம், ஆண்கள் அதிகமாக வரதட்சணை வாங்குவதனால, அதிகமான பொருள்கள் கேட்பதனால பெண்கள் தேங்கி விடுகிறார்கள், பிரச்சனை ஏற்படுகிறது. இதுக்கு முக்கியமாக வெளித்தோற்றத்தில் பார்க்கும்போது ஆண்கள் என்று சொன்னாலும் முக்கியமான காரணங்கள் பெண்களாகத்தான் இருக்கிறார். எப்படி திருமணத்துக்கு ஒரு பெண் பேச போகின்ற பொழுது யார் முக்கியமா அங்க போய் பெண் பேசுறா? அங்க பெண்ணை போய் பார்க்கக்கூடியவர்கள் யார்? வயதுல மூத்தவர் வயசான ரெண்டு கிழவனை கூட்டிட்டு போய் ஓரமா உட்கார வச்சுட்டு உள்ள உட்கார்ந்து அந்த பெண்ணுடைய தொடர்பு அத்தனையும் பேசி முடிவு எடுப்பது பெண்கள் தான். அங்க போய் கண்ணு கரெக்டா இருக்கா, மூக்கு நல்லா இருக்கா, முடி நல்லா இருக்குதா, எல்லாத்தையும் என்ன செய்ய மாடை பிடிச்சி பாக்குற மாதிரி எல்லாத்தையும் பாக்குறது. மார்க்கம் சொன்னதை ஒன்னையும் பார்க்கவே இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க? ஃபல்ஃபர் பி ஸாத்தி தீன், தீன் உள்ள பெண்ணை முடித்து வெற்றி அடைந்து கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனா நம்ம பெண்கள் என்ன போய் பார்க்கறாங்க? அந்த பெண்ணிட்ட அதை தவிர எல்லாத்தையும் பார்க்கறாங்க. நல்லா அழகா இருக்கா, கழுத்துல நிறைய நகை போடுறாங்களா, மூக்கு முழியுமா இருக்குதா, சொந்த வீடு இருக்குதா, அண்ணன் தம்பி எல்லாம் நல்ல வேலையில இருக்கிறாங்களா, ஏதாவது கஷ்டம் இஷ்டம்னா அப்பப்போ விரட்டி விரட்டி விட்டோம்னா பணத்தை கைப்பற்ற முடியுமா, இது பூரா பார்க்கப்படுது. இது உலகத்துல சாதாரண மனிதன் பார்ப்பது. ரசூலுல்லாஹ் துன்கஹுல் மராத்து லி அர்பயின், நான்கு விஷயத்துக்காக ஒரு பெண்மணி திருமணம் முடிக்கப்படுகிறாள். ஒன்று லி மாலிஹா, அவருடைய செல்வத்துக்காக. இன்னொன்று வழி ஹசபிஹா, அவருடைய கோத்திரத்திற்காக. மூன்றாவது வழி ஜமாலிஹா, அவருடைய அழகுக்காக. நான்காவது வழி தீனிஹா, அவருடைய மார்க்கத்துக்காக. ஃபல் ஃபர்பிதாத்தி தீன், நீ மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை பற்றி பிடித்து வெற்றி அடைந்து கொள்னு சொன்னாங்க. இந்த மூணும் பேசப்படுகிறதே தவிர மார்க்கத்தை பத்தி ஒண்ணுமே யாரும் பேசுறது இல்லைங்க. எந்த பெண்ணாவது போய் அம்மா உனக்கு quran ஓத தெரிஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டிருக்கோமா? உனக்கு தொழுகை தெரியுமா கேட்டிருக்கோமா? தொழுகையில ஃபர்ஸ்ட் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டவன அல்லாஹ் பாயித் பைனி கொஞ்சம் ஓதி காட்டு பார்ப்போம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதி காட்டு பார்ப்போம், அத்தஹியாத்துல அத்தஹியாத்தில் இல்லாஹின்னு இருப்புல ஓதுவோமே அதை சொல்லு பார்ப்போம். யாராவது கேட்டீங்களா? என்னது அப்படியா?
இப்படி யாருமே போய் பெண்ணை பார்ப்பதே இல்லை. போய் அதுல எவ்வளவு பணம் நகை அத்தனையும் பேசுவது யார் என்று சொன்னால் நீங்க தான் போய் பேசுறீங்க. பாதிக்கப்படுவதும் நீங்க தான். அதே மாதிரி பாதிப்புக்கு உள்ளாக்கும் செயல்களை செய்வதும் பெண்கள் தான். ஆண்களை கூட எங்களால் ஓரளவு மாற்ற முடிகிறது. கேட்டா என்ன செய்யலாம், எங்க அம்மா அப்படி சொல்றாங்க, என் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியலங்க, அவ தான் போய் பேசிட்டு வந்துட்டா, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, இப்படிதான் சொல்லி அங்க விருந்துகளில் இருந்து எல்லா ஆடம்பரம் காரியங்களுக்கும் பெண்கள் தான் போய் பேசிட்டு வர்றாங்க. ஆனால் இஸ்லாம் எவ்வளவு அழகாக சொல்லுகிறது தெரியுமா? ஒரு ரோசம், மானம், வெக்கம், சூடு, சொரணை ஏதாவது ஒருத்தனுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பாக அவன் வந்து கையேந்தவே மாட்டான், வரதட்சணை வாங்கவே மாட்டான். அல்லாஹ் சொல்லுகிறான், அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா பிமா ஃபல்லல்லாஹு பாலுஹும் அலா பாலின். ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதுக்கு ரெண்டு காரணத்தை அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். ஒன்று, ஃபல்லல்லாஹு பாலுஹும் அலா பாலின், அல்லாஹ் சிலரை சிலரை விட உயர்த்தி வைத்திருக்கிறார். உடல் கூறுகளின் அடிப்படையில் பெண்களை விட ஆண்கள் உயர்ந்தவங்களா இருக்கிறாங்க. அல்லாஹ்வே அப்படி ஒண்ணு அமைச்சு வச்சிருக்கிறான். ரெண்டாவது காரணம், பிமா ஃபல்லல்லாஹு பாலுஹும் அலா பாலின், அவர்களில் சிலர் சிலருக்கு செலவழிப்பதின் காரணத்தினால், கணவன் மனைவிக்கு செலவழிப்பதின் காரணத்தினால் ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எவ்வளவு தெளிவான வசனம்னு பாருங்க. நீ அல்லாஹ்வுடைய பார்வையில ஒருத்தன் வரதட்சணை வாங்குவான் என்று சொன்னால், திருமணத்துக்காக வேண்டி கையேந்துவான் என்று சொன்னால் அவன் ஆணே கிடையாது, ஒரு ஆண்மகனே கிடையாது. அவனை ஆணாகவே இஸ்லாம் பார்ப்பதில்லை. நீ உயர்ந்தவனே கிடையாது. நீ அந்த பெண்ணிடத்துல கைகட்டி வாய் பொத்தி அடிமையை சேவகம் செய்ய வேண்டியது. உன்னைய உயர்ந்தவன் சொன்னதுக்கே காரணம் நீ செலவழிக்கணும். நீ திருமணம் முடிக்க போகின்ற நீ அந்த பெண்ணிடத்தில் எதுவும் வாங்காமல் உன்னிடத்தில் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து அனைத்தையும் செலவழித்து நான் ஒரு ஆண்மகன் காட்டணும். இது இஸ்லாம் சொல்லக்கூடிய அழகான வழிமுறை. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒன்றுமே இல்லாதவர்களுக்கு கூட சொன்னாங்க. ஒன்றும் இல்லாங்க அல்லாஹ் சொல்லாங்க, ஆத்தி சௌபன் ஆத்திஹா சௌபன், அவளுக்கு ஒரு ஆடையை கொடுன்னு கேட்கிறாங்க. அல்லாஹ் லா அஜிது, அதெல்லாம் இல்லையே ரசூலுல்லாஹ். இல்தமிஸ் வலவு காத்தம் மின் ஹதீத், ஒரு இரும்பு மோதிரமாக எடுத்துட்டு வா, கொடுத்து தான் உன்னை கல்யாணம் முடிக்கணும். அல்லாஹ் அதுவும் இல்லை. அப்புறம் அதுக்கடுத்து தான் quran வசனத்தை கற்றுக் கொடுத்து எதையாவது சொல்லிக் கொடுத்து தான் நீ போகணும், சும்மா நீ திருமணம் முடிக்க கூடாது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த திருமணத்தை முடித்து வைத்ததை பார்க்கிறோம். திருமணம் எங்கே முடிந்தாலும் அங்கே கேட்ட முதல் கேள்வி என்ன? அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு திருமணம் முடித்தார்கள் என்று கேட்டவுடன் ஏன் என்னட்ட சொல்லணும்னு கோவப்படல. அவர்கள் கம்மஸ்தக்தஹா, எவ்வளவு அந்த பெண்ணுக்கு மகர் கொடுத்தான்னு கேட்டாங்க. இங்க கொடுக்கிறோமா?
இங்கே வாங்குகிறோமா கொடுக்கிறோமா? பெண்களிடத்திலே போய் 20 லட்சம் 30 லட்சம் கட்டிலு பீரோலு என்று எல்லா பொருள்களையும் அரித்து வளைத்து ஒரு ஆண்மகன் வாங்குறான். இது ஒரு பிச்சை, அவர்கள் போடக்கூடிய ஒரு பிச்சை என்பதே அவனுக்கு தெரியல. கௌரவ பிச்சை இது. மற்றபடி அம்மா தாயே அப்படின்னு மட்டும்தான் நீ கேட்கல, அவ்வளவுதான். வேற எல்லாமே ஒண்ணுதான். அம்மா தாயே 20 லட்சம் தாங்கம்மா, 20 பவுன் தாங்கம்மா, ஒரு கட்டில தாங்கம்மா இப்படின்னு நீ சொல்றன்னு அர்த்தம். அவங்களா விரும்பியா தருகிறார்கள்? எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு சிரமப்பட்டு விற்கிற இதை பார்த்தா நகை தங்கம் அது பாட்டு கிடுகிடு கிடுகிடுன்னு எங்கேயோ போகுது. நான் கல்யாணம் முடிக்கிற நேரத்தில் 400 ரூபாய் 450 ரூபாய் கிராம் இருந்துச்சு. அப்பவுமே அல்லாஹ் அக்பர் இவ்வளவு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃபு நகை கேட்கும்போது சொன்ன 150 ரூபா வரட்டு நான் வாங்கி தர்றேன் அப்படின்னு. 150 ரூபா கிராம் வரட்டும் நம்ம வாங்கி தருவோம்னு பார்த்தா அது வாட்டுக்கு போகுது, எங்க வருமா? அதுக்கு நீங்க வாங்கி தர மாட்டேன்னு நேரடியாகவே இப்படி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு கிராமம் அவ்வளவு அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. 20,000 தாண்டி போய்கிட்டு இருக்கு. 20 பவுனு 30 பவுனு இப்படி பணத்தை கேட்டு வாங்குவது ஒரு கேவலம் இல்லை. ஒரு ஆண்மகனுக்கு தகுதியா? தன்னை ஆண்மகன் என்று நாம் சொல்லிக் கொள்ள வேண்டுமானால் அல்லாவின் பார்வையில் நீ அங்க கொடுக்கணும். கொடு, எவ்வளவு வேணுமானாலும் கொடு, உனக்கு சக்திக்கு அளவுக்கு கொடு. வாத்தைத்தும் இஹதாஹுன கின்தாரன் ஃபலா தஅஹுது மின்ஹு ஷையா. ஒரு பொற்குவியலையே கொடுத்தாலும் அதை திரும்பி வாங்காதீர்கள். விவாகரத்துன்னு வந்துச்சுன்னா அல்லாஹ் quran ல சொல்றான், நீ கொடுக்க சொல்றான் அல்லாஹ். எங்கேயாவது ஒரு பெண்ணிடத்தில் வாங்குங்கன்னு சொல்லியிருக்கானா? பெரிய பெரிய பணக்கார நபித்தோழியர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. உம்மு ஷரீக் அவர்களை சொல்லும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனியத்துன், மிக பணக்கார பெண்மணி, அலீமத்துன் நஃபகத்துன் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் அள்ளி செலவழிக்கக்கூடிய பெண்ணுன்னு சொன்னாங்க. அவங்க கொடுத்தாங்களா? ஒரு ரூபாயாவது கொடுத்து திருமணம் முடித்தார்களா? எல்லாமே ஆண்மகன் அங்கே கொடுத்து தான் திருமணம் முடியும். இல்லாதவன் கூட திருமணத்துக்கு அவனுக்கு கொடுத்து தான் ஆகணும். இப்படிப்பட்ட ஒரு ஆண்மகனை அல்லவா பெண்கள் போய் பார்க்கணும். என்னுடைய பிள்ளைக்கு ஒருவர் நான் முடிக்கிறேன்னு சொன்னா அந்த மகன் வந்து தன்னுடைய சொந்த காலில் நின்று எனக்காக திருமணம் முடிக்கணும். முடவனா, கண் இல்லையா, காது இல்லையா, காலு கொடுக்கலையா, ஒண்ணு இல்லாத முடவன்டா சொல்லு, ஒன்றுமே இல்லை, அதுக்காக வேண்டி ஒரு 10,000 கொடுத்தோம், 20,000 கொடுத்தோம். நல்லா எல்லா உடலும் இருக்கிறது, வலிமையும் இருக்கிறது, வீட்டுல பொருளும் கூட இருக்கிறது, எல்லா பொருளையும் வைத்துக் கொண்டு அவளுக்காக வேண்டி பணம் வேணும்னு கேட்கிறோம். இது கேவலம் இல்லையா? ஏயா ஒரு பெண்ணு உங்க வீட்டுல புதுசா வந்துட்டாங்கன்னா உனக்கு என்னையா செலவு அதிகமாகுது? ஒரு 2 கோலை அரிசி எக்ஸ்ட்ரா போட போற, அவளுக்கு சாப்பிடுறதுக்கு ஒரு தட்டு வைக்க போற, அந்த தட்டு நீ சாப்பிட்ட மிச்சத்துல தான் அந்த தட்டுலயே அவ சாப்பிட போறா. டீ குடிக்கின்ற பொழுது ஒரு கிளாஸ் கூட போக போகிறது. வேற என்ன செலவாக போகுது? என்ன உனக்கு செலவு இருக்கிறது? இதுக்காக வேண்டி பல லட்சத்தை வாங்குகிறார். வாங்குற காரணத்தினால் நிலைமை என்ன?
எந்த சூழ்நிலை உருவாக்கி எத்தனை பெண்கள் 18, 20, 30 என்று வயது வந்தும் திருமணம் முடிக்காத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார். ஒரு பெண்ணை பெத்துட்டாங்கன்னா அடுத்தது பொம்பளை புள்ள வந்துருமோ, ரெண்டு புள்ள மூணாவது வந்துருமோன்னு பதறுகிறாள். ஏன் பதறுகிறாள்? உண்மையில் பார்த்தால் பெண் பெறும்போது ரெண்டு பேருமே சந்தோஷப்படணும். வீட்டில் இருந்து எல்லா வேலைகளையும் பார்த்து கொடுப்பவள் பொம்பளை தான். அம்மாவுக்கு தலைவலிக்குன்னு சொன்னா தைலத்தை தேய்த்து விடுவாள், அவளுக்கு முடியாத நேரத்தை சமையல் பண்ணி கொடுப்பாள், டீ போட்டு கொடுப்பா, துணியை துவைத்து கொடுப்பா. இவன் செஞ்சு கொடுக்குறானா? இவன் காலையில போனான்னா நைட்ல தான் படுப்பான், அல்லது சாப்பிடு திங்கிறதுக்கு தான் வருவான். அம்மாவுக்கு என்ன செஞ்சு கொடுத்தான், தந்தைக்கு என்ன செஞ்சு கொடுத்தான்? ஆனா பெண்ணை நீங்கள் பெற்றீர்களே ஆனால் எல்லா கஷ்டத்துக்கும் அவன் உதவுறா. அதை நேரடியாக ஒரு தாய் பார்க்கிறார். பார்த்தா ரெண்டாவது பொண்ணுண்டவன பதறாளே, மூணாவதா பதறாளே, என்ன காரணம்? ஒன்னை கட்டி கொடுத்த எல்லாம் தேய்ந்து போய் ஒண்ணுமே இல்லாமல் போய்விட்டது. அடுத்த பெண்ணுக்கு எப்படி? அதே மாதிரி கேட்பானே, அடுத்ததாகவும் கேட்பானே, அதை அடுத்த பெண்ணுக்கும் கொடுக்க வேண்டுமே என்ற ஒரு மோசமான ஒரு நிலையின் காரணத்தினால் தான் அவள் பதறுகிறார். இதை போக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இதை குற்றம் என்பதை உணர்ந்து அடுத்தவர்களுக்கு உணர்த்தணும். 20 பவுன் வாங்கிட்டு வந்தா 20 பவுன் கொள்ளடிச்சவன் வர்றான் பாரு அப்படின்னு சொல்லுங்க. இந்த கட்டுல கொள்ளடிச்சு போனான் பாத்தியா, அந்த வர்றான் பாரு. இந்த 1000 பேருக்கு சாப்பாடு கேட்டானே அந்த போறான் பாரு, இப்படின்னு நீங்க சொல்லுங்க. அல்லது உங்க மனசுலயாவது வைங்க, கொள்ள கூட்டத்தினர்கள் ஒவ்வொருவரும் வந்துகிட்டு போயிட்டு இருக்கிறான் அப்படின்னு நீங்கள் வாய் திறந்து சொல்லுங்க. அந்த மாதிரி நினையுங்கள், அவர்களை வெறுங்க. இது கொள்ளையடிக்காம வேற என்ன? அந்த பெண்ணிடத்துல ஒரு ஏழை எளியதா இருக்க கஷ்டப்படக்கூடியவர்கிட்ட 20 பவுன் தா, 50,000 ரூபாய் தான்னு சொல்லிட்டு அல்லது தரதை வாங்கி கொள்கிறார் என்று சொன்னால் இது கொள்ளையடிப்பது இல்லையா? இந்த மாதிரி சொல்லணும். ஒரு சிலர்கள் வரதட்சணை வாங்கக்கூடிய வீடுகள்ல கல்யாணத்துல போய் மூக்கு பிடிக்க சாப்பிட்டு வந்துடுறாங்க. எப்படி அவன் திருந்துவான்? இந்த கொள்ளை கூட்டத்தினர்கள் எப்படி திருந்துவாங்க? பெண் வீட்டுல பணத்தை வாங்கி எல்லா மக்களுக்கும் சாப்பாடு போடுறான், அதை போய் நம்ம தின்னுட்டு வந்தோம்னா திருந்துவானா? 1000க்கு அடுத்த வருஷம் 2000 பேருக்கு கேட்பான். அப்ப இந்த மாதிரி அநியாயம் நடக்கக்கூடிய, வரதட்சணை நடக்கக்கூடிய, ஆடம்பரமாக நடக்கக்கூடிய இந்த மாதிரி திருமணங்களுக்கு கண்டிப்பாக சொந்தமா இருக்கட்டும், நெருக்கமானதா இருக்கட்டும், புறக்கணிங்க. புறக்கணிப்போது மட்டுமல்ல, அவங்கள்ட்ட தெளிவா சொல்லுங்க, நீ மிகப்பெரிய ஒரு கொள்ளக்காரன், அந்த வீட்டுல வந்து கொள்ளையடிச்சிருக்க, இந்த கட்டிலு நீ ஓட்டிட்டு போறிய பைக்கு, நீ ஓட்டிட்டு போறிய காரு, இந்த கழுத்துல போட்டிருக்க எல்லாமே நீ கொள்ளையடித்தது என்று வெளிப்படையாக சொல்லி அவன் வெட்கப்படுகின்ற அளவுக்கு நீங்க நடங்க. இதே மாதிரி பள்ளி வாசலில் இருக்கக்கூடிய முத்தவள்ளிகள் இந்த மாதிரி கொள்ள கூட்டத்துக்கு தஃப்தர் தரமாட்டோம், போ எங்கேயா தொலைஞ்சு போ, யார்ட்டையா திருமணம் முடித்துக்க, இங்க வந்தா நபி வழியின் அடிப்படையில் மகர் கொடுத்து நான் திருமணம் முடிப்பேன்.
மகர் 1 ரூபாயா இருக்கட்டும், 1000 ரூபாயா இருக்கட்டும், லட்சமாக இருக்கட்டும், எவ்வளவு மகர் இருந்தால் இங்கே வா, இல்லை என்றால் இங்கே வராது என்று நீங்கள் புறக்கணியுங்கள். நிச்சயமாக இந்த சமுதாயம் விழிப்புணர்வு அடையும். சுன்னத்து நம்முடைய தௌஹீத் ஜமாத்துல ஓரளவுக்கு ஒரு மனநிறைவு அடையும் அளவுக்கு நாம் மாற்றம் செஞ்சிருக்கோம். எல்லாரும் அந்த நிலைக்கு வந்தால் இந்த மாதிரி வரதட்சணை திருமணத்தை புறக்கணிச்சீங்கன்னா கண்டிப்பாக யாரும் போகாதீங்க. ஒரு அனாதை வீடு மாதிரி ஒரு வரதட்சணை வாங்கின கல்யாணம் போகக்கூடாதுப்பா, இவன் கொள்ளை கூட்டுக்காரத்தை அங்கேருந்து கொள்ளையடிச்சு நமக்கு போடுறான் அப்படின்னு எல்லாரும் புறக்கணிச்சு பாருங்க. எவனாவது வாங்குவானா? எவனாவது கேட்பானா? கேட்க மனது அவனுக்கு வருமா? நம்மளா போய் அங்கீகரிப்பதன் காரணத்தினால் தான் இந்த மாதிரி மோசமான நிலைமைகள் ஏற்படுகிறது. எனவே இந்த வரதட்சணை ஒழிப்பு மாநாட்டில் நம்முடைய பிள்ளைகளுக்கும் கொடுக்காதீங்க, வாங்கவும் செய்யாதீர்கள். நம்ம அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் மகர் கொடுத்து மார்க்கம் சொன்ன அடிப்படையில் திருமணத்தை நடப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நாம் அனைவர்களையும் அப்படிப்பட்ட நல்லவர்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.